அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்துகிற தொகுதி 4 போட்டித் தேர்வுக்கான தமிழ் பாடப்பகுதியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களை, எளிமையிலிருந்து கடினம் என்ற ஒரு தொடர் உண்டு. போட்டித் தேர்வுகளை இப்படித்தான் அணுக வேண்டும். எப்படி? எளிமையானவற்றை முதலில் படிக்கிற போது நாம் நிறைய படித்துவிட்ட ஒரு உணர்வு தோன்றும். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக கடினமான பாடப்பகுதிகளை தேர்வு செய்து படிக்கிற போது நாம் நிறைய படித்து விட்டதாகவும் நாம் எளிமையாக வெற்றி பெற முடியும் என்கிற எண்ணமும் உங்களுக்குள்ளே வரும். அப்போது வெற்றி என்பது மிக இலகுவாக சாத்தியப்படும். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற பாடப்பகுதி வினா, வினாக்களின் வகைகள். வினான்னா உங்களுக்கு தெரியும், கேள்வி கேட்கிறது. நிறைய பேருக்கு பிடிக்காததே கேள்விதான். ஏன்னா பதில் சொல்றது சிரமமாக இருக்கும் இல்லையா, அதனால. ஸோ வினாவின் வகைகள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வினவப்படுவது வினா, கேள்வி கேட்குறாங்க இல்லையா, அது. ஸோ வினா வந்து மொத்தம் 6 வகைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று வந்து அறிவினா, அறிவினா வந்து அரியா வினா, அறிவினா அரியா வினா, ஐய வினா, அப்புறம் கொழல் வினா, அப்புறம் கொடை வினா, ஏவல் வினா. பாருங்க, வினாக்கள் வந்து 6 வகை. அறிவினா, அரியா வினா, ஐய வினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. இப்படி 6 வகையாக வினாக்களை பிரிக்கிறாங்க. ஸோ ஒன்று ஒன்று என்னன்னு நம்ம பார்த்துட்டோம்னா முடிஞ்சு போச்சு. தேர்வு என்ன கேட்கலாம்? வினாவின் வகைகள் எத்தனைன்னு கேட்கலாம். வினா வகைகளில் சேராதது அப்படின்னு சொல்லிட்டு 4 விடைகள் கொடுக்கலாம். அதில் இது 3 கொடுத்துட்டு இன்னொன்று வேற ஏதாவது ஒன்று கொடுக்கலாம். அதனால் வகைகள் தெரிஞ்சிருக்கணும், எத்தனை வகைன்னு தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது ஒவ்வொரு வினாவை பற்றிய ஒரு தெளிவான புரிதல் உங்களுக்குள்ள இருக்கணும். இப்போ முதல்ல அறிவினா. அறிவினா பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அறிவினா அப்படின்னா என்ன அப்படின்னா, தான் அறிந்த ஒன்றை, என்ன வரையறை சொல்றாங்க? தான் அறிந்த ஒன்றை, எனக்கு தெரியுது, தான் அறிந்த ஒன்றை பிறரும் அறிந்துள்ளாரா என்று தெரிந்து கொள்வதற்காகவும் உண்மை பொருளை உணர்த்துவதற்காகவும் வினவப்படுகிற வினா அறிவினா அப்படின்னு பேர். எப்படி? ரெண்டு விஷயமா இருக்கு. ஒண்ணு, தான் அறிந்த ஒன்றை பிறரும் அறிந்துள்ளாரா என தெரிந்து கொள்வதற்காக. எனக்கு தெரியுது, எதுக்க இருக்கிறவருக்கு தெரியுதான்னு நான் தெரிஞ்சுக்க போறேன்.
அதுக்காக தான். இப்போ ஒரு ஆசிரியர் இருக்கிறாரு, ஒரு மாணவரை பார்த்து கேட்கிறாரு, இந்தியாவின் தலைநகரம் எது அப்படின்னு கேட்கிறாரு. இப்போ அவருக்கு தெரியாம இல்லை, அவருக்கு தெரியுது. தான் அறிந்த ஒன்றை பிறரும் அறிந்துள்ளாரா, மாணவருக்கு தெரியுதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிறது. அப்புறம் அதே ஒரு வகுப்பறையை வச்சுக்கலாமே. முகிலினங்கள் அலைந்தனவோ முகவரிகள் தவறியதால் அப்படி ஏதோ ஒரு கவிதையை சொல்றாரு அவரு. முகில்னா என்னப்பா அப்படிங்கிறாரு. இப்ப என்ன முகில்னா என்னப்பா அப்படிங்கிறாரு. பையன் அப்படியே உட்காந்துருப்பான், சொல்ல மாட்டான். முகில்னா மேகம் அப்படிங்கிறார். இப்ப இந்த வினா எதுக்கு கேட்டாரு? முகில்னா என்ன, முகில் என்றால் என்ன அப்படின்னு அவர் எதுக்காக கேட்டார்னா, தனக்கு தெரியுது, உண்மை பொருளை உணர்த்துவதற்காக, முகில் என்றால் மேகம் என்று கற்றுத்தருவதற்காக ஒரு வினாவை கேட்கிறார். ரெண்டு வகையில இந்த அறிவினா வருது. தான் அறிந்த ஒன்றை பிறரும் அறிந்துள்ளாரா என தெரிந்து கொள்வதற்காகவும் உண்மை பொருளை உணர்த்துவதற்காகவும் வினவப்படுகிற வினா அறிவினா அப்படின்னு பேர். இதுக்கு என்ன எடுத்துக்காட்டு நம்ம சொல்லலாம் அப்படின்னா, ஏதாவது ஒரு எடுத்துக்காட்டுக்கு என்ன, சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார் என ஆசிரியர் மாணவரிடம் கேட்பது ரொம்ப முக்கியம். ஆசிரியர் மாணவரிடம் கேட்பது. சிலப்பதிகாரத்தை எழுதியவர் யார் அப்படின்னு ஆசிரியருக்கு தெரியும். சிலப்பதிகாரத்தை எழுதியது யார் என ஆசிரியர் மாணவரிடம் கேட்பது அறிவினா. அறிவினானா என்ன? தான் அறிந்த ஒன்றை பிறரும் அறிந்துள்ளாரா என தெரிந்து கொள்வதற்காகவும் உண்மை பொருளை பிறருக்கு உணர்த்துவதற்காகவும் வினவப்படுகிற வினா. அடுத்தது அறியா வினா. அறியா வினான்னா அறியா, அதிலே இருக்கு பாருங்க, அறியாத வினா, விடை அறியாத வினா அப்படி அர்த்தம். இதுக்கு என்ன வரையறை சொல்றாங்க? தான் அறியாத ஒன்றை பிறரிடமிருந்து அறிந்து கொள்வதற்காக வினவப்படுகிற வினா. தான் அறியாத ஒன்றை பிறரிடமிருந்து அறிந்து கொள்வதற்காக வினவுகிற வினா. எனக்கு தெரியல, நான் மற்றவங்கள்ட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிறேன். இதுதான் அறியாத வினா. எனக்கு விடை தெரியல, அதனால கேட்கிற வினா. என்ன சொல்லலாம்? பையன் கேட்கிறான், ஐயா இந்த சொற்றொடரின் பொருள் என்ன, இந்த பாடலின் பொருள் என்ன? மாணவன் ஆசிரியர்கிட்ட கேட்கிறான். இப்ப பையன் எதுக்காக கேட்கிறான்? தனக்கு தெரியுது, ஆசிரியரை வந்து சோதனை பண்றதுக்காக கேட்கிறானா? இல்ல, உண்மையிலே மாணவனுக்கு தெரியல. ஐயா இந்த பாடலின் பொருள் என்ன என மாணவன் ஆசிரியரிடம் கேட்பது அறியாவினா. அப்ப தான் அறியாத ஒன்றை பிறரிடமிருந்து அறிந்து கொள்வதற்காக வினவப்படுகிற வினா.
இப்போ ஒருத்தர் வராரு, நீங்க போயிட்டே இருக்கீங்க, வந்து அஞ்சலகத்திற்கு செல்லும் வழி யாது அப்படின்னு கேட்கிறாரு. அஞ்சலகத்துக்கு எப்படியே போகணும்னு கேட்கிறாரு. நாகப்பட்டினத்திற்கு இப்போது பேருந்து வருமா அப்படின்னு கேட்கிறாரு ஒருத்தர். இதெல்லாம் என்னன்னா அவர் நம்மளை சோதனை பண்றதுக்காக கேட்கல, அவருக்கு தெரிஞ்சுக்கிட்டு கேட்கல. நாகப்பட்டினத்திற்கு இப்போது பேருந்து வருமானா அவர் வந்து நிற்கிறாரு, எப்ப பேருந்துன்னு அவருக்கு தெரியல, நம்மள்ட்ட கேட்கிறாரு. அறியா வினா. அஞ்சலகத்திற்கு செல்லும் வழி யாதுன்னு கேட்டா அவருக்கு வழி தெரியல, நம்மள்ட்ட கேட்கிறாரு. அறியா வினா. அப்போ தான் அறியாத ஒன்றை பிறரிடமிருந்து அறிந்து கொள்வதற்காக வினவுகிற வினா. எடுத்துக்காட்டா என்ன சொல்லலாம்னா, இந்த பாடலின் பொருள் யாது என மாணவன் ஆசிரியரிடம் கேட்பது. அதுக்கு அடுத்தது ஐயம், ஐய வினா. ஐயம்னாலே தெரியும் உங்களுக்கு. ஐயம் அப்படின்னா இதுவும் அதுவான்னு வர்றது சந்தேகம். இப்போ பார்க்குறோம், ஒரு நல்ல ஒரு மாலை நேரம், ஒரு 6 மணி 7 மணி அப்படி போகுது. தொலைவில் பார்க்குறோம், ஒரு கயிறு கிடக்கு. கயிறு கிடக்கிற மாதிரி தெரியுது, லேசாக காற்றுல அப்படியே அசையுது அந்த தரையில் கிடக்கிற அந்த கயிறு. உடனே நீங்கள் கயிறுன்னு நல்லா தெரியுது, ஆனாலும் அசைறத பார்த்தா பாம்பு மாதிரி இருக்கு. பாம்பு மாதிரியும் இருக்கு, கயிறு மாதிரியும் இருக்கு. பாம்பா கயிறா? அங்கே கிடப்பது பாம்பா கயிறா? தொலைவில் பார்க்குறீங்க, ஒரு மாடு வருது, மாடுன்னு தெரியுது, ஆனா அது பசு மாடா காளை மாடான்னு தெரியல. அங்கே வருவது பசுவா எருதுவா? தூரத்துல ஒரு பையன் வரான், அவன் வளவன் மாதிரி இருக்குது, சாயல்ல பார்த்தா அதே வகுப்புல படிக்கிற கபிலன் மாதிரியும் தெரியுது. அங்கே வருபவர் கபிலனா வளவனா? இதுதான் ஐயவனா. அப்ப ஐயவனாவுக்கு என்ன வரையறை சொல்லலாம்? அதுவோ இதுவோ என ஐயுற்று, அதுவோ இதுவோ என ஐயுற்று தன் ஐயத்தை போக்கிக் கொள்வதற்காக வினவுகிற வினா. ஒருத்தன் வரான், அங்க வருது காளையா பசுவான்னு தெரியல மாடு, பக்கத்துல வந்து பார்த்து அங்கே வருவது பசுவா எருதுவா, கபிலனா வல்லவனா, பாம்பா கயிறா? இப்படி அதுவோ இதுவோ என ஐயுற்று தன் ஐயத்தை போக்கிக் கொள்வதற்காக மற்றொருவரிடம் வினவுகிற வினா ஐய வினா. எடுத்துக்காட்டா என்ன சொல்லலாம்? அங்கே தோன்றுவது பாம்பா கயிறா. அதுக்கடுத்து குழல் வினா. குழல் வினான்னா ரொம்ப எளிமை. குழல், குழல் அப்படின்னா பெற்றுக்கொள்ளல், பெற்றுக்கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம். ஒரு பொருளை பிறரிடமிருந்து பெற்றுக்கொள்வதற்காக வினவுகிற வினா. இப்போ ஒரு கடைக்கு போறீங்க, கடைக்கு போய் என்ன கேட்குறீங்க? பருப்பு இருக்கான்னு கேட்குறீங்க. அவர் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. சரி சரி வர்றேன் அப்படின்ட்டு போவோமா?
பக்கத்து கடையில் போய் மண்ணெண்ணெய் இருக்கா? ஆ இருக்கு, சரி சரி வரேன் அப்படின்ட்டு போவீங்களா? எதுக்காக போய் கேட்குறோம்? ஒரு பொருளை ஐயா சக்கரை இருக்கா அப்படின்னா வாங்கிறதுக்காக கேட்குறோம். ஐயா நல்ல பேனா இருக்கா வாங்கிறதுக்காக கேட்குறோம். ஐயா ஜாமெட்ரி பாக்ஸ் இருக்கா கடையில் போய் கேட்குறோம். ஐயா நோட் இருக்குதா கேட்குறோம். ஐயா தமிழ் உரை இருக்குதா கேட்குறோம். ஒரு பொருளை பிறரிடமிருந்து பெற்றுக்கொள்வதற்காக வினவுகிற வினா. நம்ம இது தினந்தோறும் நிறைய பயன்படுத்துகிற வினா இந்த வினா தான். எங்கெல்லாம் இந்த பஸ் நான் பண்ண போமா இப்படின்னு நம்ம ஒருத்தர்கிட்ட கேட்குறோம்னா அது வந்து அரியா வினா. ஆனால் ஒரு கடையில் போய் பருப்பு இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா இது பருப்பு இருக்கா இல்லையா என்று தெரிந்து கொள்வதற்காக வினவுகிற வினா இல்லை, பருப்பை வாங்குவதற்காக வினவுகிற வினா. ஒரு பொருளை பிறரிடமிருந்து பெற்றுக்கொள்வதற்காக வினவுகிற வினா கொழல் வினா. எடுத்துக்காட்டா நம்ம என்ன சொல்லலாம்னா, பருப்புலதா வணிகரே என கடைக்காரரிடம் கேட்பது. அதுக்கு அடுத்தது கொடை வினா. கொடை வினான்னா அப்படியே இந்த குழல் வினாவுக்கு கொஞ்சம் மாற்று. இப்போ ஒரு ஆசிரியர் இருக்காரு, வகுப்புல படிக்கிற மாணவனை பார்த்து கேட்குறாரு. ஒரு பையன் ரொம்ப ஏழை மாணவனா தெரியுறான் பார்த்தா, தம்பி போட்டுக்க நல்ல ட்ரெஸ் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. எதுக்கு போட்டுக்க நல்ல ட்ரெஸ் இருக்கான்னா இருக்க வச்சிருக்கானா வெளியே வச்சிருக்கலான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கல. தம்பி எழுத பரீட்சைக்கு பேனெல்லாம் வச்சிருக்கே இல்லையா கேட்குறாரு. பஸ்ஸு காசு வச்சிருக்கியாப்பா கேட்குறாரு. பஸ்ஸு காசு வச்சிருக்கானான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அவன்கிட்ட இருந்து பிடிங்கிறதுக்காக கேட்குறாரா? இல்லை. ஒரு வேளை பஸ் பேருந்துக்கு கட்டணம் இல்லை என்றால், அவனிடம் பணம் இல்லை என்றால் கொடுப்பதற்காக, நல்ல ஆடை இல்லை என்றால் அவனுக்கு வாங்கி தருவதற்காக, எழுதுவதற்கு நல்ல பேனா இல்லை என்றால், எழுதுகோள் இல்லை என்றால் வாங்கி தருவதற்காக வினவுகிற வினா. ஒரு பொருளை பிறருக்கு கொடையாக கொடுக்கும் பொருட்டு வினவுகிற வினா. எடுத்துக்காட்டா என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஒரு அரசர் இருக்கிறாரு, ஒரு புலவரை பார்த்து கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு? அணிய ஆடை உள்ளதா புலவரே, அணிய ஆடை உள்ளதா புலவரே அப்படின்னு கேட்கிறாரு. இப்ப மன்னர் ஒரு புலவற்ற ஆடை வச்சிருக்கீங்களா, ட்ரெஸ் இருக்கா உங்கள்கிட்ட அப்படின்னு கேட்கிறாருன்னா, எதுக்கு அதை என்கிட்ட கொடுப்பா அப்படின்னு சொல்றதுக்கா? ஆடை வச்சிருக்கீங்களா, சரி சரி வச்சுக்கோங்க. ஆடை இல்லையா, சரி சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. அணிய ஆடை உள்ளதா புலவரேன்னு கேட்டா அவர் கொஞ்சம் இருக்கு ஒன்னே ஒன்று தான் ஏதோ ஒன்று சொல்லுவார். ஆடை தருவதற்காக கேட்கிறார். ஒரு பொருளை பிறருக்கு கொடையாக கொடுப்பதற்காக வினவப்படுகிற வினா. எடுத்துக்காட்டாக, ஓர் அரசன் புலவரிடம் அணிய ஆடை உள்ளதா புலவரே என கேட்பது. அதுக்கடுத்தது ஏவல் வினா. ஏவல் வினான்னா என்ன? ஏவல்னா உங்களுக்கு தெரியும். ஏவல்னால என்ன? ஏவல் பில்லி சூனியமா? இல்லை. ஏவல்னா என்ன? ஏவுதல், கட்டளையிடுதல். எதுக்கு ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு, அவரை ஒரு செயலை செய்யுமாறு ஏவுதல் பொருட்டு வினவுகிற வினா. அவரை வந்து ஒரு செயலை செய்ய வைக்கணும், அதை ஒரு ஏவலாக இல்லாம ஒரு வினாவாகவே கேட்கறது. பையன் இருக்கிறான், நான் என்ன கேட்குறேன்? தம்பி கடைக்கு போயிட்டு வரியா? தம்பி கடைக்கு போயிட்டு வரியா? என்ன கேட்டேன்? கேள்விதான் கேட்டேன். நான் உடனே சொல்லுங்க சார், என்ன வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிறான். கடைக்கு சென்று வருகிறாயா என கேட்டால் அவன் என்ன பண்ண போறான்? கடைக்கு போக போறான்னு அர்த்தம். தம்பி கொஞ்சம் அந்த கதவை சாத்துறியா? நான் என்ன கேட்டேன்? தம்பி கொஞ்சம் கதவை சாத்துகிறாயா? நான் கேட்டதுக்கு வினா. அவன் உடனே என்ன பண்றான்? கதவை சாத்துறான். தம்பி கொஞ்சம் தண்ணீர் எடுத்து வருகிறாயா? நான் கேள்விதான் கேட்டேன். ஆனா அவன் உடனே என்ன பண்றான்? எடுத்து வருகிறேன் ஐயா அப்படின்ட்டு உட்கார்ந்து இல்லை. தம்பி கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வருகிறாயா? கேள்விதான் நான் கேட்டேன். ஆனா உடனே என்ன பண்றான்? வெளில போறான், தண்ணி எடுத்து வந்து என் கையில கொடுக்குறான். ஒரு செயலை செய்யுமாறு, அவனை ஒரு செயலை செய்யறதுக்காக தூண்டுறதுக்கு, ஒரு செயலை செய்யுமாறு ஏவுதல் பொருட்டு, கட்டளையிடும் பொருட்டு வினவுகிற வினா ஏவல் வினா. உதாரணம், கடைக்கு சென்று வருகிறாயா? நம்ம 6 வினாக்களோட வகைகளை பார்த்துருக்குறோம். அறிவினா, தான் அறிந்த ஒன்றை பிறரும் அறிந்துள்ளாரா என தெரிந்து கொள்வதற்காகவும் உண்மை பொருளை உணர்த்துவதற்காகவும் வினவப்படுகிற வினா. எடுத்துக்காட்டு, சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார் என ஆசிரியர் மாணவரிடம் கேட்பது. அறியா வினா, தான் அறியாத ஒன்றை பிறரிடமிருந்து அறிந்து கொள்வதற்காக வினவுகிற வினா. எடுத்துக்காட்டு, இந்த பாடலின் பொருள் யாது என மாணவர் ஆசிரியரிடம் கேட்பது. ஐய வினா, அதுவோ இதுவோ என ஐயுற்று தன் ஐயத்தை போக்கிக் கொள்வதற்காக வினவுகிற வினா. உதாரணம், அங்கே தோன்றுவது பசுவா எருதுவா. கொளல் வினா, ஒரு பொருளை பிறரிடமிருந்து பெற்றுக்கொள்வதற்காக வினவுகிற வினா. எடுத்துக்காட்டு, பருப்புலதா வணிகரே. கொடை வினா, ஒரு பொருளை பிறருக்கு கொடையாக கொடுக்கும் பொருட்டு வினவுகிற வினா. எடுத்துக்காட்டு, அணிய ஆடை உள்ளதா புலவரே என அரசன் கேட்பது. ஏவல் வினா, ஒரு செயலை செய்யுமாறு ஏவுதல் பொருட்டு கட்டளையிடும் பொருட்டு வினவப்படுகிற வினா. எடுத்துக்காட்டு, கடைக்கு சென்று வருகிறாயா, கொஞ்சம் தண்ணீர் எடுத்து வருகிறாயா, கதவை சாத்துகிறாயா என்பன போன்றவை. அன்பிற்குரியவர்களே, வினாக்களின் வகைகளை அறிந்தோம். அற்புதமாக தேர்வு எழுதி வெற்றி பெற வாழ்த்து.